ஒரே நாடு ஒரே தேர்தல் வேண்டுமா என்ற கேள்விக்கு சாமானியர் சொன்ன பதில்தான் தற்போது வைரலாக்கப்பட்டு வருகின்றது. இந்த சட்டம் கட்டாயம் வேண்டும். அப்போதுதான் இவர்கள் கட்சியை விட்டு கட்சி தாவ மாட்டார்கள். இந்த திமுக ஆட்சி அவர்களது குடும்பத்திற்கு மட்டுமே நன்மையை செய்து வருகின்றது. அவர்களை பற்றியெல்லாம் பேச முடியாது. அரசியலுக்கே வரமாட்டேன் என்று சொன்ன உதயநிதி இப்போது துணை முதல்வராக வந்து நிற்கிறார். இவர்களை பற்றியெல்லாம் ஒன்றும் சொல்ல தேவையில்லை. பாரபட்சமாக ஆயிரம் தொகையை கொடுக்கின்றனர் என்று ஒரே வரியில் திமுகவை சம்பவம் செய்துள்ளார்.
அவங்க எலெக்ஷனில் அவங்க பேசுகிறதெல்லாம் நியாயம்னு தான் நடந்துட்டு இருக்காங்க. அதெல்லாம் அவங்கவுங்களுக்கு அது நியாயமாக தெரியுது. என்ன பண்ண முடியும்? அவங்க பண்ணுறது இப்போ எல்லாமே நியாயமாக இருக்குங்களா சொல்லுங்கள்? இப்போது UdhayanidhiStalin ஐயா கூட தான் வரமாட்டேன்னு சொன்னார் எலெக்ஷனில், வர வந்துட்டார். இப்போ அதுக்கப்புறம் துணை முதலமைச்சராக எனக்கு பதவியெலாம் ஆசை இல்லைனாரு, வந்துட்டார். எல்லாமே நடந்துட்டு தான் சார் இருக்குது. அந்த கட்சியை பொறுத்த வரைக்கும் அது அவங்கவுங்களுக்குள்ளே நடக்கிறது தான். அதே மாதிரி இந்த ஆயிரம் ரூபாய் ஸ்கீமுக்கும் எவ்வளோ போயிட்டுருக்கு, அதையும் வந்து முறையான பரிசீலனை பண்ணி கொடுக்கலாம். மூணு மாடி நாலு மாடி வீடு வச்சுருக்கவங்களுக்கு ஆயிரம் ரூபா கிடைக்குது. ஆனால் வீடு குடிசை பகுதியில் அந்த வீட்டில் வாடகை இருக்கவங்களுக்கு காசு வர மாட்டேங்குது. அது என்ன பண்ண முடியும்? தகுந்த நடவடிக்கை மூலயமா ரேஷன் கடை மூலயமா நடவடிக்கை எடுத்து உது உரியவங்களுக்கு தகுதி அடிப்படையில் ஆயிரம் ரூபா வழங்கலாம். இதை கூட ம மாநில அரசு செய்யலாம். அந்த மாதிரி ஒவ்வொன்றும் சொல்லிக்கிட்டே போக வேண்டியதுதான் நம்ம இருக்கிறது. இப்போ ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தின் மூலயமா என்ன நடக்குன்னா, எல்லா இடத்துலையும் ஒரே எலெக்ஷன் நடந்தும் போது கள்ள ஓட்டு தடுக்கப்படும். அட்டன் டைம் எல்லாரும் அந்தந்த தகுதியிலேருந்தே போ அவங்கவுங்க பகுதியிலேருந்தே ஓட்டை வாக்கு செலுத்துவாங்க. அப்போ யாரும் ட்ராவல் பண்ண தேவை வேண்டிய வேலை இருக்காது. அவங்க அங்கே ஓட்டு போடுறதுனால எல்லாருமே அந்தந்த ஓட்டு கரெக்டாக முழு சதவீதமும் வாக்கு பூர்த்தி ஆகும். இதால் இங்கேருந்து கள்ள ஓட்டு தடுக்கப்படும். கட்சிக்காரங்க அந்த தொகுதிக்கு போகிறது, இந்த தொகுதிக்கு போகிறது, இந்த மா அந்த மாதிரி போகிற வாய்ப்பு இருக்காது. அதால் இது வந்ததுன்னா ரொம்ப நல்ல மக்களுக்கு நல்ல பயனுள்ளதான மத்திய அரசாக நடந்து நடவடிக்கை எடுத்துகிட்டு இருக்குது. ஆனால் இது இன்னும் தொடரணுன்றதுக்காக வாக்களிக்கிறதோ இல்லை அவங்கவுங்க ச தனிப்பட்ட விருப்பத்தை பொறுத்து. ஆனால் இந்த தேர்தல் வரவேற்க இதே வந்து அந்த காங்கிரஸ் கவர்மெண்ட்ல இதே மாதிரி ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்கன்னா கண்டிப்பாக ஆதரிப்பாங்க அவங்க. அவங்க எலெக்ஷனில் அவங்க பேசுறதெல்லாம் நியாயம்னு தான் நடந்துட்டு இருக்காங்க. அதெல்லாம் அவங்கவுங்களுக்கு அது நியாயமாக தெரியுது. என்ன பண்ண முடியும்? அவங்க பண்ணுறது இப்போ எல்லாமே நியாயமாக இருக்குங்களா சொல்லுங்கள்? இப்போது UdhayanidhiStalin ஐயா கூட தான் வரமாட்டேன்னு சொன்னார் எலெக்ஷனில், வர வந்துட்டார். இப்போ அதுக்கப்புறம் துணை முதலமைச்சராக எனக்கு பதவியெலாம் ஆசை இல்லைனாரு, வந்துட்டார். எல்லாமே நடந்துட்டு தான் சார் இருக்குது. அந்த கட்சியை பொறுத்த வரைக்கும் அது அவங்கவுங்களுக்குள்ளே நடக்கிறது தான். அதே மாதிரி இந்த ஆயிரம் ரூபாய் ஸ்கீமுக்கும் எவ்வளோ போயிட்டுருக்கு, அதையும் வந்து முறையான பரிசீலனை பண்ணி கொடுக்கலாம். மூணு மாடி நாலு மாடி வீடு வச்சுருக்கவங்களுக்கு ஆயிரம் ரூபா கிடைக்குது. ஆனால் வீடு குடிசை பகுதியில் அந்த வீட்டில் வாடகை இருக்கவங்களுக்கு காசு வர மாட்டேங்குது. அது என்ன பண்ண முடியும்? தகுந்த நடவடிக்கை மூலயமா ரேஷன் கடை மூலயமா நடவடிக்கை எடுத்து உது உரியவங்களுக்கு தகுதி அடிப்படையில் ஆயிரம் ரூபா வழங்கலாம். இதை கூட ம மாநில அரசு செய்யலாம். அந்த மாதிரி ஒவ்வொன்றும் சொல்லிக்கிட்டே போக வேண்டியதுதான் நம்ம இருக்கிறது. இப்போ ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தின் மூலயமா என்ன நடக்குன்னா, எல்லா இடத்துலையும் ஒரே எலெக்ஷன் நடந்தும் போது கள்ள ஓட்டு தடுக்கப்படும். அட்டன் டைம் எல்லாரும் அந்தந்த தகுதியிலேருந்தே போ அவங்கவுங்க பகுதியிலேருந்தே ஓட்டை வாக்கு செலுத்துவாங்க. அப்போ யாரும் ட்ராவல் பண்ண தேவை வேண்டிய வேலை இருக்காது. அவங்க அங்கே ஓட்டு போடுறதுனால எல்லாருமே அந்தந்த ஓட்டு கரெக்டாக முழு சதவீதமும் வாக்கு பூர்த்தி ஆகும். இதால் இங்கேருந்து கள்ள ஓட்டு தடுக்கப்படும். கட்சிக்காரங்க அந்த தொகுதிக்கு போகிறது, இந்த தொகுதிக்கு போகிறது, இந்த மா அந்த மாதிரி போகிற வாய்ப்பு இருக்காது. அதால் இது வந்ததுன்னா ரொம்ப நல்ல மக்களுக்கு நல்ல பயனுள்ளதான மத்திய அரசாக நடந்து நடவடிக்கை எடுத்துகிட்டு இருக்குது. ஆனால் இது இன்னும் தொடரணுன்றதுக்காக வாக்களிக்கிறதோ இல்லை அவங்கவுங்க ச தனிப்பட்ட விருப்பத்தை பொறுத்து. ஆனால் இந்த தேர்தல் வரவேற்க இதே வந்து அந்த காங்கிரஸ் கவர்மெண்ட்டில் இதே மாதிரி ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்கன்னா கண்டிப்பாக ஆதரிப்பாங்க அவங்க.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.